விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே பல பிரச்சனைகள் சிக்கியிருக்கும் நிலையில் தற்பொழுது அமலாக்கத்துறை அவரை டார்கெட் பண்ண போகிறதா ஒரு தகவல் வெளியே இருக்குது. அரசியல் வட்டாரத்திலும் பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவருக்கு நெருங்கிய முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய வலதுகாரமாக இருக்கக்கூடிய சிற்றரசு அவர்களை வந்து சுற்றி வளைச்சாங்க. அவருக்கும் சம்பந்தப்பட்ட பல்வேறு இடங்களில் தீவிரமாக சோதனையும் நடத்தினாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா விசாரணைக்காக அவரையும் வந்து கைது செஞ்சாங்க. ஏன் அவரை வந்து சுற்றி வளைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நெருங்கிய தொடர்புகள் இருப்பதால் அவரை டார்கெட் பண்ணால் அவரை குறித்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரே நோக்கத்தோடு அமலாக்கத்துறை அவரை டார்கெட் பண்ணி சுற்றி வளைச்சி அவருக்கு சம்பந்தப்பட்ட எல்லா இடத்துலையுமே தீவிரமாக சோதனை வந்து நடத்தினாங்க. அந்த சோதனையின் போதுதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக நிறைய ஆவணங்களை வந்து இவங்க திரட்டியிருப்பதாகவும், இப்போதைக்கு ஏன் சைலண்டாக இருக்காங்க அமலாக்கத்துறை அப்படின்னா, இப்போ நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்திருக்கும் நிலையில் தற்பொழுது ஜூன் நான்காம் தேதி இதுக்கான தேர்வு ரிசல்ட் வந்து வரப்போகுது. அந்த ரிசல்ட்டில் யார் மீண்டும் ஆட்சியை பிடிக்க போகிறாங்களா இல்லை வந்து புதியதாக ஆட்சிக்கு வர போகிறாங்களா அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அதனால தான் அமலாக்கத்துறை இப்போ வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. யாருடைய காலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் கண்டிப்பாக இந்த அமலாக்கத்துறையின் சோதனை என்பது கண்டினியூஸாக தொடங்க ஆரம்பிச்சிடும். ஒருவேளை இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக அமலாக்கத்துறை தமிழகத்தில் இல்லாமல் பண்ணிடுவாங்க காங்கிரஸ் அவர்கள். ஏன்னா அந்த அளவுக்கு தீவிரமாக போயிட்டுருக்கு. தமிழகத்தில் மட்டும்தான் அமலாக்கத்துறை குறி வச்சு தாக்கிட்டு இருக்காங்க. அரசியல் அதிகாரிகளை மட்டும் இல்லாமல் தொழில் நிறுவனங்களையும் வந்து அவங்க டார்கெட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஜி ஸ்கொயரில் கூட பல முறை அமலாக்கத்துறை சோதனை நடத்தினாங்க. மீண்டும் இரண்டாவது முறையும் சோதனை நடத்தப்பட்டு அந்த சோதனையில் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய ஆவணங்கள் கிடைச்சதாகவும் சொல்கிறாங்க. பட் அதுக்கான குறித்து எந்த ஒரு தகவலும் வெளியே வராமல் மூடி மறைக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் அரசியல் வட்டாரத்தில் இப்போதைக்கு தற்பொழுது பேசப்பட்டு வரும் நிலை என்னன்னா, அடுத்த கட்டமாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தான் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாகுது. ஸோ கண்டிப்பாக அவருடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய சிற்றரசு அவர்கள் எந்த மாதிரியான வாக்குமூலத்தை அமலாக்கத்துறையிடம் வந்து கொடுத்திருக்காரு. அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த சனாதன சர்ச்சையிலும் சிக்கி தவிச்சிட்டு இருக்காரு. பட் இருந்தாலுமே அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் போனாலுமே இவரு அதை கண்டுக்காம அவருடைய பணியை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ அடுத்த கட்டமாக எல்லாரும் எதுக்காக வெயிட் பண்றாங்க அப்படின்னா, தமிழகத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் அதிக தொகுதிகளை வந்து வெல்ல போறாங்க, யாருடைய ஆதிக்கம் இந்த டைம் இருக்க போகுது, அதை தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்கு. ஸோ அதனால இந்த அரசியல் இந்த தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வர வரைக்கும் எல்லாம் இப்படி தான் இருக்கும். வந்ததுக்கு அப்புறம் தான் என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகுது, என்னென்ன இது தகுதிகள் வந்து மாறப்போகுது என்பது தான் முக்கியமான விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் அவர்கள் முக்கிய குண்டு ஒன்று போட்டிருக்காரு. என்னன்னா, ரெண்டாயிரத்தி இப்போ மூணு வருஷமாக வந்து ஆட்சியில் இருக்காங்க. இந்த மூணு வருஷம் ஆட்சியில் வந்து பல முறை வந்து அமைச்சர்களை வந்து மாற்றிட்டாங்க பதவிகளை. ஜூன் பதினொன்றாம் தேதி வந்து நடைபெறப் போகிறது. அதில் புதிய பொறுப்புகள் புதிய அமைச்சர்களுக்கு கொடுக்க போகிறாங்க. கூடுதல் பொறுப்பாக பழைய அமைச்சர்களுக்கும் கொடுக்க போகிறாங்க. ஸோ என்ன மாற்றங்கள் இருக்க போகுது என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.